நேரடியாக விஜய் அவர்கள் களத்தில் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நேரடியாக உள்ளே வருவதற்கான சாத்தியக்கூறுகள். இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா, ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு மிகச்சரியான உதாரணமாக விஜய் வந்து மேற்கொள்வார் அப்படின்றத எடுத்துக்காட்டு. நீங்கள் விஜய்க்கு எதிராக எரியக்கூடிய அம்புகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா பலிகடாவாக மாறுவான். அப்போ நீங்கள் டிவிகேல நீங்கள் வந்து விஜயை நீங்கள் குறை சொல்லணும்னாக்கா தர்க்க ரீதியாக கருத்தியல் ரீதியாக மட்டும்தான் வைக்கணுமே தவிர இது போன்ற நபர்கள் வைக்கும் பொழுது வேலைக்கு ஆகாது. நான் ஏன் சபரீசனை சொல்லணும்னாக்கா, இப்போ சமீபமாக டாஸ்மார்க் ஊழலில் அடிபட்ட கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த கம்பெனியோட பேர்லாம் லோகோலாம் போட்டால் தான் உதயநிதி டிஷர்ட்டில் போட்டு போன முறை நின்றுட்டு இருந்தார். ஸோ எல்லா விஷயமும் நடக்கும். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, 4 வருஷம் திமுக செஞ்சதோடைய பலன் என்ன, மக்கள் பெற்றது என்ன, இழந்தது என்ன, இதை பற்றி வந்து நீங்கள் டிபேட் வைங்க, பேசுங்களேன். நானுமே அதில் ஒரு விஷயத்தில் கலந்துக்கிட்டு நடத்தணும். அதை குறித்தே பேச மாட்டாங்க சார். ஸ்ட்ரெயிட்டாக மணிப்பூர்ன்றாங்க, ஸ்ட்ரெயிட்டாக குஜராத்ன்றானுங்க, அங்கே இங்கேன்னு எல்லாத்த பற்றியும் பேசுகிறாங்க. பிற ஸ்டேட் இதே உங்கள் அப்பா ஆட்சியில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அதை பற்றி பேசுகிறான்னா பேசலை. ஏன்னா குழந்தைகள் நலத்திட்டம்லாம் வாரியம்லாம் நிறையா தான் போட்டிருக்காங்க. இப்போ வந்து உதயநிதி வேறு இந்த விளையாட்டுத்துறை அமைச்சராக போல் வந்து குழந்தைகளுக்காக மாணவர்களுக்காக புதிதாக ஒரு டாஸ்மாக்கை அறிமுகப்படுத்தி அதில் வந்து ஆல்கஹாலோடைய அளவுகோல் இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி அதற்கேற்ற மாதிரி சில திட்ட வடிவத்தை கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் திரு rawther ibrahim அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சார். நலமா இருக்கு சார்.
டிவிகேலேருந்து ஒரு செய்தி, அது அதிகாரப்பூர்வமாக வெளியான செய்தி கிடையாது, ஆனால் வழக்கம் போல் செய்தி சேனல்களில் அந்த செய்தி, அடுத்த 25 நாட்களில் விஜய் அவர்களுடைய படப்பிடிப்பு முழுவதும் நிறைவடைந்து முழு நேர அரசியலில் அவர் வந்து ஈடுபடுவார் அப்படின்ற விஷயம் வந்து நேற்றைய தினம் வந்து பெரிய அளவில் பேசப்பட்டது. 25 நாட்கள் இன்னும் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம் அதுலேருந்து நமக்கு தெரியுது.
ம்
அந்த 25 நாட்களுக்கு பிறகு நடக்க போகக்கூடிய சம்பவங்கள் என்னவா இருக்கும் அப்படின்னா, முழு நேர அரசியலில் இறங்க போகிறார்.
ம்
ஏன்னா இப்போ ஒரு அறிக்கை விட்டாலே அந்த அறிக்கைக்கு வந்து நிறைய பதில்கள், எதிர்ப்புகள் அப்படின்றது, கிண்டல் கேலிகள் அப்படின்றது ஒரு பக்கம் இருக்கும்போது, இந்த முழு நேர அரசியல் ஈடுபட ஆரம்பிக்க போகிறாருன்னா அப்போ என்னென்னலாம் மாற்றங்கள் ஏற்படும் டிவிகேல? முதல்ல
நீங்கள் டிவிகேலரை தாண்டி தமிழ்நாட்டு அரசியல்லையே விஜய் வருகைக்கு முன் விஜய் வருகைக்கு பின்னு ரெண்டாக பார்க்க வேண்டிய ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கிறான்றதை நம்ம பார்க்குறோம். நிதர்சனமான உண்மையை தான். இப்போ விஜய் அவர்கள் முழு நேரமாக அரசியல் இறங்குகிறார் அப்படின்றது ஒரு பிரீத்திங் டைமாக 25 டேஸ் இருக்குன்றத ரொம்ப யதார்த்தமான உண்மையை வந்து எல்லாத்துக்கும் சொல்லிட்டாங்க. ஸோ டிவிக்கே என்னென்ன முன்னெடுப்பு எடுக்க போகிறது விஜய் தரப்புலன்னும் பொழுது, நீங்கள் வந்து அடுத்தடுத்து மண்டல வாரியாக மாநாடுகள், 5 மண்டலத்திற்கான மாநாடு செய்வதற்காக இருக்கட்டும், நடைபயணத்தை மேற்கொள்வதற்கான விஷயமா இருக்கட்டும், இதை தாண்டி நேரடியாக விஜய் அவர்கள் களத்தில் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் நேரடியாக உள்ளே வருவதற்கான சாத்தியக்கூறுகள். இன்னும் சொல்ல போனீங்கன்னாக்கா, ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு மிகச்சரியான உதாரணமாக விஜய் வந்து மேற்கொள்வார் அப்படின்றத எடுத்துக்காட்டு. ஏன்னா சமகாலத்தில் ஒரு தலைவன் எப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்கான உதாரணம் ஸ்டாலினையும் உதயநிதியும் பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். எதை சொல்கிறேன்னாக்கா, உங்களுக்கு எவ்வளோ பெரிய க்ரௌடு விஜய்க்கு ஆரம்பத்துலேருந்து சினிமாவில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். சாதாரணமாக நீங்கள் கேரளாவில் ஒரு படப்பிடிப்புக்கு போகும்போது 2 லட்சம் பேர் கூடினது அந்த கூட்டம், அந்த ஃபோட்டோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. தன் பின்னாடி இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குன்னு தெரிந்த பிறகும், தனக்கு இவ்வளோ பெரிய இம்பேக்ட் இருக்குன்னு தெரிஞ்ச பிறகும், விஜய் நடத்துகிற ஒரு இஃப்தார் நிகழ்ச்சி என்பது வந்து பார்த்தீங்கன்னாக்கா இஸ்லாமிய நாடுகளில் குறிப்பாக நீங்கள் வந்து அங்கே இருக்கக்கூடிய மெயின் சேனல்னால் ஏதோ ஒரு குப்பை சேனல் கிடையாது, மெயின் சேனலில் இந்த விஷயத்தை ஒளிபரப்பக்கூடிய விஷயமா இருக்கட்டும், ஒட்டுமொத்தமாக இவ்வளோ பெரிய உலகம் உற்று நோக்கக்கூடிய நபராக நாம் இருந்தாலும் அவருடைய தன்மை என்னவாக இருக்கிறது? இவங்க அவரை குறித்து அதாவது விஜயை குறித்து கேவலமான ஆபாசமான எவ்வளோ விஷயத்தை திட்டமிட்டு அரங்கேற்றம் செஞ்சாங்க, பேசுனாங்க, அவதூறு பரப்புனாங்க, ஒவ்வொரு விஷயத்துக்கும் எதிர்வினை ஆற்றினாங்க, அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை உடைக்க வேண்டிய வேலையை பார்த்தாங்கன்னு ஒரு விஷயம் இருக்குது. ஆனந்தவரையாக இருக்கட்டும் அல்லது ஆதவர்ஜுனா இருக்கட்டும், ஜான் ஆரோக்கியசாமி, இவர்கள் எல்லோரையும் தனித்தனியாக வந்து களமாடி இங்கே வந்து சில நபர்கள் வந்து அவர்களை பற்றின ஒரு பொய்யான தகவலை பரப்புவதன் மூலமாக எவ்வளவு செஞ்சாலும் ரொம்ப நிதானமாக நான் எதுக்கு வந்தேன், இந்த மக்களுக்கு நல்லது செய்யணும், இந்த மக்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் செய்யணும், நான் எந்த விஷயத்தில் டிபேட் பண்ணுறதுக்காக அரசியல் கட்சிகள் முனைப்படும், பாசிசம் பாயசம் முனைப்படும், சில உளவுத்துறையில் இருக்கக்கூடிய காவல் அதிகாரிகளே வந்து சில விஷயத்துக்கு உடந்தையாக இருக்கார்கள்னு தெரிந்த பிறகும் ரொம்ப நேர்த்தியாக நிதானமாக ஒரு விஷயத்தை கொண்டு போகிறார். நீங்கள் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்கள், நாங்கள் ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு நல்லது செய்கிறோம்னு சொல்கிற திமுக இது வரைக்கும் வாய்ப்பு கிடைத்த போதெல்லாம் நமக்கான ஒட்டுமொத்த வாய்ப்பையும் அவர்கள் திருடி சுரண்டி கொண்டு அவர்கள் மட்டுமே ஆக்கிரமித்து கொண்டு ஒரு நாடை வந்து எப்படி கபலீகரம் செய்கிறாங்கன்றதுக்கான ரெண்டுக்குமான பொருத்தி பார்த்தீங்கன்னாக்கா யதார்த்தமான உண்மை உங்களுக்கு புரிஞ்சிடும். அப்போது அவர்கள் சமீபமாக ஆனந்த் அவர்களிடமிருந்து ஒரு லெட்டர் வந்துச்சு இல்லையா சார்?
ஆமாம்.
அதற்கு வாடகை தாய் கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அதுபோல் வாடகை வாயின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இப்போ இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் சொன்ன விஷயம் என்னன்னாக்கா, விஜய் அவர்களுக்கு தெரியாமலேயே அந்த லெட்டரை வந்து அவர்
விஜய் அவர்கள் தெரியாம bussy anand வந்து ஒரு பொதுச் செயலாளர் வந்து அப்படி அனுப்பியிருக்காரா? ம்
அனுப்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி ஊடகத்தில் யூடியூப் வச்சுருக்க பல நபர்களும் சரி, யூடியூப்பில் பேசக்கூடிய நபர்களும் சரி, மெயின் ஸ்ட்ரீமில் உட்காந்து பேசக்கூடிய அரசியல் விமர்சகர்களும் சரி, இப்படி தான் பேசினாங்க. விஜய் அவர்கள் லெட்டர் அனுப்பிச்சாருன்னா யார்? உங்கள் வீட்டில் உள்ள லேடிஸ்க்கு யாராவது லெட்டர் அனுப்பிச்சாரா? யாருக்கு அனுப்பிச்சார்? யாருக்கு கொடுத்தாரு? ஊடகத்துக்கு கொடுக்குறாரு சார். ஒரு செய்தியை ஊடகத்திற்கு கொடுத்து அந்த ஊடகத்தின் மூலமாக செய்தி வந்து தமிழ்நாடு முழுக்க பேசும் பொருளாக மாறுகிறது. இதற்கான எதிர்வினை என்னன்னு தெரியும். அப்படி இருக்கும் பொழுது விஜய்க்கு தெரியாமல் ரகசியமாக கொடுத்தா நீங்கள் பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கிறது? இது ரகசியமாக செய்கிற வேலையாது. அப்போது எவ்வளோ ஒரு கிளியர் கட்டாக இங்கே உடைக்கிற வேலை ஒன்று. ரெண்டாவது வேலை நீங்கள் பாருங்கள், ஆதவர்ஜுனா தான் மிகப்பெரிய ஐக்கானு, அவரை தாண்டி வேறு யாருமே கிடையாது.
ம்
ஜான் ஆரோக்கியசாமிலாம் வந்து அவர் வந்து விஜயை பற்றி அவதூறு பேசுகிறாரு, அவருக்கு இதுக்கெல்லாம் செட் ஆகாது, அவரை வந்து திரத்திடுவாங்க இப்படின்னு ஒரு பிம்பம் கட்டமைச்சு ஒரு கூட்டம் பேசுது. ஜான் அவர் தான் மிகப்பெரிய முக்கியமான நபர். அவர் தான் வந்து இவ்வளோ நாளாக வந்து விஜயோட ட்ராவல் பண்ணார். ஆதவர்ஜுன் வந்தனால அவருக்கு ஒரு நெருடல் இருக்குது, ஆதவர்ஜுன் எப்படியாவது வெளியே அனுப்பிச்சுன்னு நினச்சிட்டு ஜான் நினைக்கிறாரு. புஸ்ஸி ஆனந்துக்கும் வந்து ஜான் அவர்களுக்கும் வந்து ஒரு பெரிய பிரச்சனை போய்கிட்டு இருக்கு. கட்சியில் என்ன நடக்குதுன்னு தெரியாமல் வந்து விஜய் ஒரு பக்கம் இருக்கிறாரு. இப்படியெல்லாம் செய்திகள் திட்டமிட்டு பரப்பப்படுகிறது. இது எவ்வளோ ஒரு மோசமான விஷயம்னாக்கா, இதுக்கே இவ்வளோ எதிர்வினை ஆற்றுனீங்கக்கா, விஜய் அவர்கள் நேரடியாக 25 நாளுக்கு பிறகு களத்தில் வரும்பொழுது அந்த கட்சியின் மீது தொடுக்கக்கூடிய தாக்குதல் என்பது நம்ம வந்து யூகிச்சு பார்க்க முடியாத அளவில் இருக்கும். அது பாசிசம் பாயாசமாக இருக்கட்டும், காவல்துறை தரப்பில் இருந்தால் இருக்கட்டும், பல நபர்கள் வந்து அதை கட்டம் கட்டுவாங்க. ஆனால் விஜய் அவர்கள் இது எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு தான் களத்தில் வந்து நிற்கிறார்.
ம்
இது எல்லாமே என்னென்ன பண்ணுவீங்க, ஏது எது பண்ணுவீங்கன்னு தெரியும். கூடுதலாக நீங்கள் அடுத்தடுத்த நிகழ்வுகள் அவர் செய்யும் பொழுது ஒய்பிரிவு பாதுகாப்பு அவருக்கு வந்துடும். எது தெரிந்தாலும் அவருடைய முழு நோக்கம் என்னவாக இருக்குனாக்கா, ஆபாசமாக விமர்சிப்பதோ இவர்களை வந்து பதிலுக்கு பதில் இந்த மாதிரி பேசுகிறதோலாம் இல்லாமல், என்னுடைய செயல்பாடு நான் எதுக்காக வந்தேன், உங்களை யாரை இங்கேருந்து ரீப்ளேஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது, யார் மோசமான நபர்ன்றதை அடையாளம் காட்ட வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை வந்து மிகச்சரியாக ஒரு விஷயத்தை வந்து மேற்கொள்ளுன்றதில் விஜய் ரொம்ப தெளிவாக இருக்கார்.
ம்.
ஏன்னா
ஆனால் இந்த 3 பேருக்குள்ள எந்த நெருடலும் இல்லையா? ஆதவ் அர்ஜுனா, ஜான் ஆரோக்கியசாமி, புஸ்ஸி ஆனந்துக்குள்ள எந்த விதமான நெருடலும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லைன்றீங்களா?
நெருடலே இல்லை சார். திருவான்மியூரில் இப்போ இடம் பார்க்க போனாங்க, 3 பேரும் சேர்ந்து தான் போனாங்க.
ம்.
இப்போ நடக்க 28 நடக்கக்கூடிய ஒரு விஷயத்திற்காக போனாங்க.
இல்லை, இந்த 3 பேர் சேர்ந்து போனாங்கன்ற ஒரே காரணத்தினால எந்த நெருடலும் இல்லை, நல்லா இருக்காங்கன்னு சொல்லிட முடியுமா?
எவ்வளவு சிரித்து எவ்வளவு சிரித்து எவ்வளவு மகிழ்ச்சியாக அந்த இருக்க புகைப்படம் வெளியில் வந்துச்சு. அதை வச்சுக்கிட்டு மறுபடியும் ஏதாவது செய்யலாமான்னு இவங்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க, ஒன்றும் கிடைக்கல சப்ஜெக்ட்டுன்றதை தாண்டி நெருடல் இருந்திருந்தால் அந்த இடத்துல வந்து 3 பேரும் சேர்ந்து போவதற்கான வாய்ப்பு இல்லை. எனக்கு தெரிந்த வரை சொல்கிறேன் சார், எந்த நெருடலும் இல்லை.
ம்.
ஆதவ் அவர்களுக்கு ரொம்ப தெளிவாக தெரியும் திமுக என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜியை கையாண்டு எப்படியான அவதூறுகளை பரப்பும், அவரை எப்படி தூக்குற மாதிரி தூக்கி எப்படி சண்டை மூட்டி விடுற வேலை, குறிப்பாக அந்த பதனி பதனி வேலையை அவங்க பார்ப்பாங்கன்னு அவருக்கு தெரியும். கரெக்டுங்களா? ஜான் அவர்களுக்கு ரொம்ப நேர்த்தியாக தெரியும். ஏன்னா ஆதவ் அர்ஜுனா அவர்களை உள்ளே வந்து வரவேற்த்ததே யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் அவர்கள் தான். அவருக்கு வந்து ஒருத்தருக்கு நம்ம இருக்கும்போது இன்னொருத்தர் வரணும், வந்தால் நமக்கான பிரச்சனை அப்படிலாம் நினைக்கல. அவருடைய இலக்கு என்னன்னாக்கா, விஜய் அவர்களை 2026 உட்கார வைப்பதற்கு என்ன செய்யலாம், என்ன மாதிரி யுக்தியை மேற்கொள்ளலாம்ன்றதுக்கு அவர் தான் வந்து நீ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அதை உள்ளே வருவதற்கு மிக முக்கியமான காரணம். இந்த 2 பேருமே இந்த கட்சியில் பயணிக்கக்கூடிய நபர்கள் வந்து ஆனந்த் அவர்களோட மிக நெருக்கமாக இருக்கிறார்கள். ஆனந்த் சாருக்கு அதில் எந்த பிரச்சனையும் இல்லைன்றதுல ரொம்ப திட்டவட்டமாக தெரியுது. அப்போ இவர்களுக்கு என்ன பிரச்சனைனாக்கா, ஏதாவது ஒரு விஷயம் செய்கிறோம், ஏதாவது ஒன்று பண்ணி பதனி பதனி மாதிரி அவங்கள பிரிக்கலாம்னா பிரிக்க முடியல. நம்ம விஜய் சார்பாக ஏதாவது ஒன்று அடிக்கலாம்னு சொல்லிட்டு வேகமாக வந்து கிட்டத்தட்ட அண்ணாமலையெல்லாம் எவ்வளோ உக்கிரமாக அடித்தார்னா நீங்கள் தெரியும், இடுப்புகளின்ற வரைக்கும் பேசும்பொழுது அவர்கள் அதுக்கான எந்த ரியாக்ஷனுமே கொடுக்கல. ஆனந்த் அவர்கள்ட்ட கொடுத்து கேள்வி கேட்டது என்ன சொன்னார், எங்கள் இலக்கு என்னன்னு எங்களுக்கு தெரியும்னாரு. அடித்ததெல்லாம் யார் பாருங்க, சின்ன பசங்க வச்சு செஞ்சாங்க அண்ணாமலையை. இதுக்கப்புறம் அண்ணாமலை எனக்கு தெரிஞ்சு பேசுறதுக்கான வாய்ப்பு கிடையாது. இந்த லட்சணத்தில் kamalhasan வேற களம் இறக்க போகிறாங்களாம்.
இல்லை, அது ஒரு மிக முக்கியமான செய்தி. அது விஜய்க்கு எதிராக kamalhasan ஐ களம் இறக்க தயாராகும் திமுக அப்படின்னு சொல்லிட்டு தினமலரில் அந்த செய்தியை வந்து வெளியிட்டிருந்தாங்க.
ம்
குறிப்பாக விஜய் எங்கெல்லாம் பேசுகிறாரோ, எங்கெங்கெல்லாம் இது பண்ணுறாரோ அங்கெல்லாம் ஒரு ஷெட்யூல் போட்டு kamalhasan அவர்களுக்கு வந்து அந்த ஷெட்யூல் கொடுக்கப்படும்.
ம் ம் ம்
அப்படி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு பார்க்குறீங்களா?
இந்த செய்தியை ஒளிபரப்பியது, இந்த செய்தியை போட்டது ஒரு மலர். இந்த மலர் இன்னொரு பதனி, சரிங்களா? அது பதனி வியாபாரத்தில் உக்கரத்தில் இருக்கக்கூடிய அந்த மலர் வந்து இது உண்மையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னாக்கா மேபி மே not be.
ம்.
நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும். ஏன்னா திமுக வந்து விஜய்க்கு எதிராக இந்த முறை வடிவேலை பயன்படுத்தினால் வேலைக்கு ஆகாதுன்னு தெரியும். அப்போ ரொம்ப இன்டலெக்சுவலாக பேசக்கூடிய kamalhasan அவர்களை இறக்கணும்னு சொல்கிறதுக்காகவும் இன்னைக்கு கமல் கட்சி சார்பாக ஒரு கூட்டம் தெரியுங்களா?
ம்.
அவங்க கட்சிக்காரங்களுக்கு தெரியுமான்னு கேளுங்க, நமக்கு தெரிஞ்சு என்ன ஆக போகுது.
இல்லை, என்ன கூட்டம் அது சொல்லுங்கள், உங்களுக்கு தெரியும்ல.
அது ஏதோ செயற்குழு கூட்டம்ன்ற மாதிரி சொன்னாங்க.
செயற்குழு கூட்டம், செயற்குழு பொதுக்குழு கூட்டம் இன்றைக்கி கூட்டுறதாக சொன்னாங்க. இது தெரியாமல் நான் வேறு இன்றைக்கி இன்டர்வியூ கிளம்பி வந்துட்டேன். ஃபுல் டிராஃபிக்கில் மாட்டிக்கிட்டேன். இங்கிட்ட அங்கிட்டு போக முடியல. kamalhasan கட்சியிலேருந்து மக்கள் அவ்வளோ திரண்டு ரொம்ப பெரிய ஒரு சங்கடத்துக்கு உள்ளாயிருச்சு. இந்த நிலமையில இவரை கொண்டு வந்து இவருக்கு என்ன சார், அவங்க ஆஃபீஸ்க்கு வெளியிலேயே வந்தேன், அது வெளியிலே வந்தேன் சார்.
நீங்கள் இங்கே ஆழ்வார்பேட்டை வழியாக வந்தீங்களா? ஆழ்வார்பேட்டை வழியாக வந்தீங்களா?
இன்றைக்கி செய்தியாக தான் பார்த்தாங்க, ஏதோ ஒரு கூட்டம் நடக்குதுன்ட்டு. மற்றபடி அங்கே யாரையும் நான் பெருசாக வந்து சார் ஒரு 4-5 வாகனமாவது ஒரு நெரிசலாக ஏதாவது ஏற்படுத்தணும்ல, எதுவுமே இல்லை. சரிங்களா? சரி, இந்த நிலமையில kamalhasan உள்ள களம் இறக்கினால் கமல் இதை எப்படி எதிர்கொள்வார்னு ஒரு விஷயம் இருக்குது.
ம்.
கமல் வந்து அந்த பசங்க, சின்ன பசங்க இருக்காங்கல்ல, அவங்களுக்கே முதல்ல பதில் சொல்ல முடியாது. ஒரு படத்தை ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு சொன்னதுக்காக நாட்டை விட்டே ஓடி போகிறேன்னு சொன்ன ஆளை நம்பி இங்கே வந்து ஒரு விஜய்க்கு எதிராக நீங்கள் வந்து பேசுவதற்காக சில விஷயத்தை செஞ்சால் திமுக கொடுக்கக்கூடிய எல்லா நெருக்கடியையும் கமல் சந்திக்கலாம். ஆனால் இந்த கிரவுண்ட் ரியாலிட்டி கமலுக்கு தெரியும். விஜய் எவ்வளோ பெரிய இம்பேக்டை ஏற்படுத்தி வச்சிருக்காரு தமிழ்நாட்டுக்குள்ளே, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. நம்ம அரசியலுக்காக ஒரு சீட்டுக்காக உள்ளே போய் நம்மளுடைய என்டையர் லைஃப் எடுத்து போடுவான், டேட்டா பேஸ் எடுத்து போடுவான். கரெக்டுங்களா? எப்படி முதல் முதலாக முத்த காட்சியில் நடிப்பது என்று சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சதுலேருந்து இப்போ வரைக்கும் அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கார், டார்ச் லைட்டை கொண்டு போய் யார் கையில் கொடுத்துருக்கான்ற வரைக்கும் பேசுவாங்க. அப்படிங்கும்பொழுது கமல் இதை செய்யாமல் இருப்பது ரொம்ப புத்திசாலித்தனம். ஆனால் ஒரு வேளை செஞ்சார்னா அது என்னன்றதை பார்த்துக்கலாம். ஆனால் கூடுதலாக ஒரே ஒரு விஷயம் நான் வந்து ஆனால் என்னன்னு சொல்ல மாட்டேன், அதுக்கான இது மட்டும் சொல்கிறேன். விஜயிடம் கமல் ஒரு ஆப்ளிகேஷன் வச்சுருக்கிறார்.
விஜய் கிட்ட. ஓகே,
அது என்ன ஏதுன்றதை நான் உங்களுக்கு பிற்காலத்தில் சொல்கிறேன்.
விஜய் கிட்ட கமல் ஆப்ளிகேஷன் வச்சிருக்காரு ராஜ்கமல் ஃபிலிமில் நடிக்கிறத பற்றி இல்லை.
எஸ் எஸ்,
ஓகே, சரி.
கமல் ஒரு ஆப்ளிகேஷன் வச்சிருக்காரு. அவர் நடிகன் தானே சார், இப்போ வரைக்கும் நடிச்சு தானே இருக்கார் kamalhasan. அவர் பாட்டு ஜாலியாக.
அவர் எப்பவும் நடிக்கிறது தான், அவர் எப்பவும் நடிக்கிறது தான்.
என்னது
பார்ட் டைம் தான் அரசியல் பண்ணுறேன்னு அவரே தான் சொல்லிட்டாரு. நான் பார்ட் டைம் தான் அரசியல் பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டார்.
பார்ட் டைம் அரசியல் பண்ணாலும் எங்கேருந்து பண்ணுறான்னு ஒன்று இருக்குல்ல சார். நீங்கள் கொண்டு போய் என்ன சொல்கிறது, என்ன சிம்பிளாக உங்களுக்கு புரியுற மாதிரி சொன்னால், சூரியனோட அக்கப்போர் தாங்கலை. இங்கே பாருங்கள், எனக்கே வந்து கட்டி வந்துருச்சு. இவங்களை எங்கிட்டு ஒழிச்சு விடுறதுன்னு தெரியாமல் தான்
சூரியன் உங்களை சுற்றுருக்கு, சூரியன் உங்களை பழி வாங்கியிருக்கு.
அதிகபட்சமாக என் மூக்கில் தான் உன்னால் பதிவாக முடியும், புரியுதுங்களா? ஆனால் எங்களால் வந்து என்ன செய்ய முடியுன்றதை, கிரவுண்ட் ரியாலிட்டி என்னன்றதை நீங்கள் பார்ப்பீங்க. ஏன்னா அந்த சூரியனை வந்து ரொம்ப பெரிய மேட்டர்லாம் கிடையாதுன்னு வச்சுங்களேன். ஒரு குடையை வச்சு தடுத்துட்டு போயிடலாம், வெள்ளை குடை மாதிரி இவங்க தூக்கிட்டு போன மாதிரி. ஆனால் கிரவுண்டில் விஜய் செய்ய போகக்கூடிய அரசியல் என்ன சார்?
இன்னும் உக்கரம் ஜாஸ்தியாக இருக்கும் தெரியும்ல, இன்னும் அடுத்தடுத்து இன்னும் உக்கரம் ஜாஸ்தியாக இருக்கும் சூரியனோட உக்கரம்.
ஆமாம் ஆமாம், அதைத்தான் சொன்னேன். சூரியனோட உக்கிரம் வந்து இனி அதிகமாக இருக்கும். விஜய் களத்தில் இறங்கும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா, ஆமாம் ஆமாம்,
நீங்கள் அதை சொல்கிறீங்களா? நான் சூரியன் சொல்கிறேன், இன்னும் வெயில் ஜாஸ்தியாக இருக்குன்றதை. நான்
அதுதான் சார் சொல்கிறேன். களத்தில் இறங்கும் பொழுது வெயில் உக்கிரமாக இருக்கும். அந்த உக்கிரத்தில் வந்து என்னென்ன செய்ய போகுதுன்றதை தாண்டி ஒட்டுமொத்தமாக விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய நபர்களை நெருக்கடிக்கு உள்ளாக்குவார்கள், வழக்குகள் பதிவு செய்யப்படும், பல நபர்களை உள்ளே அனுப்புவதற்கான வேலை செஞ்சாலும் அந்த விஷயத்தில் வந்து டிவிக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் குறிப்பாக எத்தனை கட்சியிலேருந்து இந்த விஜய் கட்சிக்கு வருவதாக சொல்லி எவ்வளோ நபர்கள் நம்ம பேசின பொழுதும் டிவிக்கே அதை உடனடியாக அக்செப்ட் பண்ணிக்கிறதுக்கு தயாராக இல்லை. ஏனால் இங்கே வந்து எந்த மாதிரியான துரோகங்கள் இங்கே நிகழ்த்தப்படும் அரசியல்ன்றதை ரொம்ப கூர்ந்து விஜய் கவனிச்சது பிறகு தான் அரசியலுக்கு வர்றார். விஜய் வந்து அரசியலுக்கு வந்தது ஆக்சிடென்ட் கிடையாது, வெல் பிளான்டாக அவர் வந்து 15-20 வருஷமாகவே அவருடைய பழைய பேட்டிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு அந்நேரம் வரும்போது நான் வருவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அதுக்கான வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டே தான் ரொம்ப வெல் பிளான்டாக வந்தார்னும் பொழுது நீங்கள் இந்த இடத்துல தான் நீங்கள் ஒரு விஷயம் யோசிச்சு பார்க்கணும். விஜய் அவர்கள் கிரவுண்டில் இறங்கும் பொழுது அவர்கள் கட்சி நபர்கள் மீது வழக்கு, அவர்கள் மீதான அடக்குமுறை, அவர்கள் கட்சியில் உள்ள நபர்களை பிளவாட செய்வதற்காக பிற நபர்களை உள்ளே அனுப்புவது, அந்த மாதிரி பல விஷயம் செய்யும் பொழுது டிவிக்கு இன்றைக்கு ஏன் பிற கட்சி நபர்களை வந்து உடனடியாக உள்ளே சேர்க்கலைனாக்கா விஜயகாந்தை அளித்த வரலாறு என்னன்னு தெரியும். ஒவ்வொரு கூட்டணி கட்சியை வந்து எப்படி வந்து திமுக அது வரைக்கும் வந்து அடிமைப்படுத்தினது, முடக்குனதுன்னு ஒரு விஷயம் தெரிஞ்சதுனால ரொம்ப ரொம்ப சஸ்டைனபிளாக ரொம்ப பொறுமையாக நம்ம சில விஷயத்தை நகர்த்த வேண்டியது இருக்குது. இங்கே விஸ்வாசின்றது யாருன்றதை கண்டறிய வேண்டிய வேலை இருக்கிறது. நீங்கள் தாடி பாலாஜி விஜய் வந்து நடிகர்னு சொல்லியிருக்கலாம், நண்பர்னு சொல்லியிருக்கலாம், என் தலைவன்னு சொல்லி பேசினேன். தலைவன் சொல்லி பேசினேன் என்ன அர்த்தம்? ஏற்றுக்கொள்கிறாய் அந்த அவருடைய இதை வந்து கட்சியுடைய சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு பயணிக்கிறேன்னு சொல்லிட்டு நெஞ்சில் பச்சை வரைக்கும் குத்திட்டு நேற்று பார்த்தீங்கன்னாக்கா அர்ஜுன் சம்பத்தை புகழ்ந்து ஒரு வீடியோ போட்டிருக்காரு தாடி பாலாஜி அவர்கள். அப்படின்னும் பொழுது அர்ஜுன் சம்பத் விஜய் என்னவாக போர்ட்ரேட் பண்ணான்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, ஜோசப் விஜய் ஜோசப் விஜய்னு சொல்லி சாதி ரீதியாக சமூக ரீதியாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி ஒரு பிளவாடக்கூடிய வேலை செய்து கொண்டு எவ்வளோ வன்மத்தை வந்து ஹெச் ராஜால இருந்து அர்ஜுன் சம்பத்தெல்லாம் கக்கறாங்கன்னு தெரியும். அவரை வந்து நீ புகழ்றனும் பொழுது இப்போ கிரவுண்ட் ரியாலிட்டி உங்களுக்கு புரியுதா? கொஞ்ச நாளைக்கு பயங்கரமாக அப்படி நெருங்கி வர்றது, கொஞ்சம் வெயிட் பண்ணுறான்னு தள்ளி வைக்கும் போதே அவன் சுயரூபம் உங்களுக்கு வெளியில் வர ஆரம்பிச்சிடுது. இப்போ இது போல் வந்து பல நபர்களை வந்து நம்ம வந்து யோசிச்சு தான் சில விஷயத்தை முடிவெடுக்கணுன்றதுல ரொம்ப தெளிவாக போகிறாங்க. நமக்கு உழைச்ச நபர் நமக்கு இருக்கிறான் போதும். நமக்கான நேரடியான குறிக்கோள் யாருனாக்கா இங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களும் தொண்டர்களும் ரசிகர்கள் தான். பொழுது நம்ம அவங்கள நம்பி தான் கட்சி ஆரம்பித்தோம், நம்ம அவங்கள நோக்கியே பயணிப்போம். பிற இடத்துலேருந்து வரக்கூடிய நபர்களை நேரடியாக ஒரு இடத்துல கொண்டு வந்து விற்கும் பொழுது பெரிய சிக்கல் ஏற்படும்ன்றதை ரொம்ப நேர்த்தியாக உணர்றாங்க. அப்போ இதில் என்ன நடக்கும்னாக்கா விஜய் அடுத்தடுத்த நிகழ்வுகளை செய்யும் பொழுது அரசியலில் மிகப்பெரிய அதிரடியான நிறைய சுவாரஸ்யமான சம்பவங்கள் நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கின்றது.
இன்னொரு பக்கம் senthil balaji அவர்களுமே இருக்குவதாக இன்னொரு செய்திகளும் இருக்கு. விஜய்க்கு எதிராக அவர் நிற்கக்கூடிய தொகுதிகள்னு கிடையாது, அவர்களுக்கு எதிராக செயல்படுத்தக்கூடிய வீரராக senthil balajiயையும் களத்தில் இறக்கிறதாகவும் பேச்சுக்கள் அடிப்படை.
ம் ம்
ஏன்னா senthil balaji எப்படி செயல்படுவாருன்றது தெரியும். ஸோ அப்போ அதையும் அவங்க வந்து தாக்கு பிடிக்கணும் இல்லையா?
ம் நீங்கள் senthil balaji இல்லை சார், நீங்கள் நேரடியாக வந்து senthil balaji, உதயநிதி ஸ்டாலின், சபரீசனு ஒட்டுமொத்தமாக கூட இறங்குங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
சபரீசன் ஏன் இங்கே இறங்க போகிறார்?
சபரீசன் இறங்குவார் சார். நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நிழல் முதல்வர் அவர் தான். இன்றைக்கு நீங்கள் senthil balaji சொன்ன விஷயத்தை நானும் பார்த்தேன். விஜய் நிற்கக்கூடிய இடத்துல வந்து அவர் தோற்கடிக்கக்கூடிய வேலையெல்லாம் நாங்கள் பார்ப்போம் அப்படின்ட்டு, புரியுதுங்களா? மறுபடியும் அவர் வந்து அவர் என்ன நிலைமைக்கு ஆவார்ன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாக்கா அரசியலில் senthil balaji யை தக்க வைத்துக் கொள்வதற்கு bjpயும் அதிமுகவும் ஒரு பக்கம் போராடிட்டு கொண்டிருக்கும் பொழுது திமுக அவரை தக்க வைப்பதற்கு ஒரு வேலை. விஜய்க்கு எதிராக senthil balaji நீங்கள் களம் இறக்கும் பொழுது senthil balaji யுடைய ஒட்டுமொத்தமான எல்லா தரவுகளும் தெரியும். அவர் எங்கெங்கெல்லாம் பயணித்தார், எந்தெந்த கட்சியில் பயணித்தார், எந்த இடத்துல ஊழலில் சிக்கியிருக்காரு, எவ்வளோ பெரிய விஷயம் போயிருக்கு, இன்றைக்கி வரைக்கும் அவர் தம்பி எப்படி தலைமறைவாக இருக்க முடியும் அசோக்குன்ற விஷயம்லாம் இருக்குது. இது எல்லாத்தையும் எடுத்து பேசும்பொழுது senthil balaji மீது இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான குற்றச்சாட்டுகளும் வெளியில் வரும். நீங்கள் விஜய்க்கு எதிராக எரியக்கூடிய அம்புகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னாக்கா பலிகடாவாக மாறுவான். அப்போ நீங்கள் டிவிகேல நீங்கள் வந்து விஜயை நீங்கள் குறை சொல்லணும்னாக்கா தர்க்க ரீதியாக கருத்தியல் ரீதியாக மட்டும்தான் வைக்கணுமே தவிர இது போன்ற நபர்கள் வைக்கும் பொழுது வேலைக்கு ஆகாது. நான் ஏன் சபரீசனை சொல்லணும்னாக்கா, இன்றைக்கி சபரீசன் எங்கே இருக்காருன்னா டெல்லியில் உட்காந்துருக்காரு.
டெல்லியில் இருக்காரா?
ஆமாம், நாடாளுமன்ற வளாகத்துக்குள்ளே சபரீசனுக்கு என்ன வேலைன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நீங்கள் எம்எல்ஏவா, எம்பியா, இல்லை திமுகவில் முக்கிய கட்சியில் ஏதாவது ஒரு பொறுப்புலையாவது இருக்கீங்களா?
முதல்வர் நீங்கள் தானே சொன்னீங்க, நிழல் முதல்வர்.
அப்போ புரிஞ்சா உங்களுக்கு இவருக்கான தேவை அங்கே என்ன இருக்கிறது, இவர் யார் அங்கே வாம் welcome பண்ணி உட்கார வச்சிருக்கீங்க? அந்த இடத்துல வந்து இவர் பண்ணையாராகவும் அவர் கூட நின்று புகைப்படம் எடுக்கிற நபர்லாம் இந்த இப்படி இப்படி இந்த இப்படி இப்படி தான்
யார் யார் அப்படி நிற்கிறது?
எல்லாமே. நீங்கள் பாருங்கள் யாருன்னு, கூட்டணி கட்சி தலைவர்கள்லேருந்து சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய எம்பிகள்லேருந்து எல்லாருமே அப்படி தான் நிற்கிறாங்கன்னும் பொழுது அதிகாரத்தை எந்த அளவுக்கு அவங்க பயன்படுத்துவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அப்போது நான் தான் சொன்னேன், ஒட்டுமொத்தமாக விஜய்க்கு எதிராக நீங்கள் களம் காணுவீர்கள்னு தெரிஞ்சு தான் விஜய் வந்திருக்காருன்னும் பொழுது அவருக்கு நல்லா தெரியும் தன்னுடைய வேல்யூ என்ன, தன்னை சுற்றி இருக்கக்கூடிய பெரும் கூட்டம் என்ன, நீங்கள் செய்த ஊழல் என்ன, நீங்கள் செய்த திருடுகள் என்ன, உங்கள் மீது இருக்கக்கூடிய அவதூறுகள் வழக்குகள் எவ்வளோ, அவதூறான வழக்குகள் எவ்வளோ, எந்தெந்த கொலை வழக்குகள் எதற்காக நிகழ்த்தப்பட்டது, இன்றைய வரைக்கும் யாரெல்லாம் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறார்கள், எந்த வழக்குக்காக எந்தெந்த நீதிபதிகள் மாற்றப்பட்டார்கள், எந்தெந்த வழக்கை சந்திப்பதற்காக டெல்லிக்கு மாறி மாறி வந்து துரைமுருகன்லேருந்து senthil balaji வரைக்கும் ஓடி ஓடி யாரை பார்த்துட்டு வந்தீங்க, சபரீசன் யாரை சந்திப்பதற்காக இப்போ உட்கார்ந்துருக்கிறாரு, அடுத்து அமித்ஷாவுடைய மகன் ஜெய்ஷாவை சந்தித்து அங்கே பேசுவதற்கான முன்னெடுப்பு எடுத்து கொண்டிருக்கிறார் பொழுது
ஜெய்ஷாவை சந்திக்கிறாருன்னா ஏதாவது விளையாட்டுத்துறை சம்மந்தமாக இருக்கும். ஏன்னா ஐபிஎல் நடத்துகிறாரு, அதை பற்றி ஏதாவது இருக்கலாம்.
இருக்கலாம்.
ஏன் சந்தேகப்படணும்?
அந்த ஐபிஎல்ல வந்து இப்போ சமீபமாக டாஸ்மார்க் ஊழலில் அடிபட்ட கம்பெனி இருக்கு இல்லையா, அந்த கம்பெனியோட பேர்லாம் லோகோலாம் போட்டால் தான் உதயநிதி டிஷர்ட்டில் போட்டு போன முறை நின்றுட்டு இருந்தார். ஸோ எல்லா விஷயமும் நடக்கும். அப்போ நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, இங்கே
ஓபிஎஸ் கூட தான் வந்தார் ஒரு தடவை ஐபிஎல் நடக்கும்போது, வந்து சபரீசனை பார்த்தாரு. அதுக்காக அதெல்லாம் சந்தேகப்பட முடியுமா?
தள்ளி வச்சிட்டாங்கல்ல அதிமுகவில். செங்கோட்டையன் பக்கத்தில் கூட உட்காரல, இங்கே நாங்கள் ஒட்டி உரசி கூட உட்காரவும் பக்கத்தில் உட்கார மாட்டோம்னு தள்ளி வச்சிட்டார். அப்போது நல்லா அதில் நீங்கள் புரிஞ்சுக்கலாம், மலரோடு இருந்த இலையோடு இருந்த மகிழ்ச்சி வந்து மலரோடு போனோடனே மரணிச்சு போச்சா இல்லையா? அப்போது இந்த விஷயத்தில் நீங்கள் எதை கவனிக்கணும்னாக்கா, தமிழ்நாடு நடக்கக்கூடிய அரசியல், இங்கே நடக்கக்கூடிய ரைடு, இங்கே நடக்கக்கூடிய பிரச்சனைகள், அதை தாண்டி இவர்கள் அங்கே என்ன மாதிரி இணக்கமான ஒரு விஷயம் போடுறாங்க. இன்றைக்கு முதலமைச்சர் ஒரு கூட்டம் போட்டிருக்கார்ல சார், என்ன மாதிரிக்காக போட்டிருக்காங்க ஒரு கூட்டம்னு உங்களுக்கு தெரியும்.
ஆமாம், ஆமாம், தொகுதி மறுவரையறைக்காக எல்லா தென் மாநிலம் உள்ள எல்லா முதலமைச்சர்களையும் கூப்பிட்டு பேசியிருக்காங்க.
எதற்காக போடப்பட்டது? இங்கே தென் மாநில உள்ள முதலமைச்சர்கள்லாம் ஒன்று கூட்டிருக்காங்க. கூடுதலாக பார்த்தீங்கன்னாக்கா பவன் கல்யாண் bjp அலைன்ஸில் இருக்கிற அவர் தரப்பை ஒரு ஆள் அனுப்பிச்சு வச்சிருக்கிறாரு.
ம்.
இவ்வளவு விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது சபரீசன் ஜெய்ஷாவோட இருக்கிறதுக்கும் நல்லா பொருத்தி பாருங்க. ஏதாவது இது ஏதாவது தமிழ்நாட்டுக்குள்ள இவங்க செய்கிறது ஏதாவது பிரயோஜனப்படுமா? அங்கே பெரிய முதலாளி என்ன சொல்கிறாரோ அது சின்ன முதலாளி செய்வார், அந்த முதலாளி வந்து இங்கே சொல்லுவார், இங்கே எல்லாருமே அதுக்கேற்ற மாதிரி ஆடுவாங்களே தவிர தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனைக்கும் பெரிய ஒரு தீர்வு எட்டப்படாது சார். அதற்கு நிதர்சனமான உண்மை ஆர்எஸ்எஸ் உடைய பிரம்மாண்டமான வளர்ச்சி என்பதை ஆர்எஸ்எஸ்ஸே பதிவு செய்கிறது. அந்த வளர்ச்சியும் பிற மாநிலங்கள் இருந்தால் பரவாயில்ல, பிற மாநிலங்களை நம்ம எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்கிறோமோ அதே போல் தமிழ்நாட்டில் நம்ம மிக பிரம்மாண்டமாக வளர்ந்துருக்கிறோம். ஆர்எஸ்எஸ் பதிவு செஞ்சுருக்கு.
மோகன் பகவத்தே சொல்லியிருக்காரு.
அப்போது நீங்கள் இதிலிருந்து புரிஞ்சுக்கலாம், தமிழ்நாட்டுக்குள்ளே bjp வந்துடும் bjp வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் தான் உங்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்கிற நபர்கள் bjp வேறு ஆர்எஸ்எஸ் வேறு கிடையாது, உங்களுக்கு தெரியும்.
இன்னுமா வரலன்னு நம்புறாங்க, இன்னுமா வரலன்னு நம்புறாங்க.
எப்படி இல்லை வந்தது நம்புறதுக்கு சம்மந்தப்பட்டவனே சொல்லும் போது உங்களுக்கு ஆதாரம் புரியுதுல்ல. யாரோ சொன்னால் அவதூறுன்றீங்க. திமுக என்ன செய்கிறோம்? அவதூறுன்றோம். ஆர்எஸ்எஸ் உடைய தலைவர் பேசியிருக்கிறார், அவரே நிதர்சனமாக சொல்லியிருக்காங்க பொழுது எப்படி சிவப்பு கம்பளம் விரித்து கொண்டிருக்கிறார்கள், சபரீசன் அங்கே இருக்க வேண்டிய அவசியம் என்ன, இங்கே நடக்கக்கூடிய கூட்டம்லாம் நம்மளை ஏமாற்றுவதற்காக அரசியல் செய்வதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் தலைமையில் நடந்தது, நாளைக்கு இவர் தான் பிரதமர் கேண்டிடேட்னு சொல்லி உருட்டுறதுக்காக ஒரு ஏற்பாடு செஞ்சுருக்காங்களே தவிர மக்கள் நலன் சார்ந்து இது எதுக்காவது பிரயோஜனப்படும் நினைக்கிறீங்களா? 10 காசு பிரயோஜனப்படாது. இதுவும் பிரயோஜனப்படாது. இன்றைக்கி annamalai கருப்பு சட்டையை போட்டு வெளியே நின்று ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறாருல, அதுவும் பிரயோஜனப்படாது.
ம்.
ரெண்டு பேருமே நடிக்கிறாங்க. இதைத்தான் விஜய் சொல்கிறாரு, பாசிசம் பாயசம் பண்ணக்கூடிய இந்த விஷயம் இருக்கு இல்லையா, இதை புரிந்து கொள்ளுங்கள் மக்கள்ன்றார். ஏன்னா annamalai சொன்ன ஒரு விஷயம் அண்ணா எழுதி வச்சுக்கோங்கண்ணா, ஞாபகம் இருக்கா சார்? இந்த ஒரு டைலாக் மட்டும் தான் வந்து கேவலமற்ற டைலாக், எழுதி வச்சுக்க எழுதி வச்சுக்கன்னு. அவர் சொன்னது தமிழ்நாட்டுக்குள்ளே லூலு மாலுடைய ஒரு செங்கல் ஊண்ட முடியாதுன்னா எழுதி வச்சுக்கோங்கண்ணாரு. இன்னைக்கு கோயம்புத்தூரில் பிரம்மாண்டமாக திறந்துட்டாங்க. முதல்ல எங்கே திறந்துருக்காங்க பாருங்க. ஒருத்தன் திருடன் திருடன் கத்திட்டு ஓடனா யாரா திருடன்றது நீங்கள் விசாரிச்சிங்கன்னா தெரிஞ்சிடும்.
கோயம்புத்தூர்ல
அந்த மாதிரி முதல்ல கோயம்புத்தூர் கொங்கு மண்டலத்துல திறந்துருக்காங்க. அடுத்து சென்னைக்கு வர போகிறாங்க. சென்னை
அது எல்லாத்துக்கும் வசதியான ஊர் சார் அது.
அவங்க எல்லாத்துக்கும் வசதி சார். அது bjpக்கு வசதி, அதிமுகவுக்கு வசதி, அமித்ஷாவுக்கு வசதி. அப்போது எவ்வளோ பெரும் முதலாளிகளுக்காக இந்த இடத்தை காவு கொடுக்குறீங்க. அடுத்து சென்னை இப்போ வரப்போகுது லூலு மால் எங்கே வரப்போகுதுன்னு நினைக்கிறீங்க?
கோயம்பேடா?
சப்ஜெக்ட் டு வெரிஃபை. ஏன்னா கோயம்பேட்டில் தான் வந்து அவங்க டார்கெட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லப்படுகிறது. பிரம்மாண்டமான கட்டிடம், பிரம்மாண்டமான மால்ஸு, ஸ்விம்மிங் பூல்ஸு, ஏன்னா தமிழ்நாட்டுக்கு இப்போ தானே தேவை.
அதுக்கு sekar babu அனுமதிக்க மாட்டார்.
எப்படி சார்?
கோயம்பேட்டுக்கு வரதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு.
ஏன் சார் அவர் எதுவும் வியாபாரம் பண்ண போகிறாங்க சொல்லுங்கள்? sekar babuவுடைய சேட்டைலாம் வந்து உச்சபட்சமான சேட்டை. ஏன்னா ஒரு ஒரு அமைச்சர் என்னவாக இருக்கணுன்றத தெரியாமல் ஒரு
என்ன பண்ணாரு? என்ன பண்ணாரு?
என்ன பண்ணலை அப்படி வேணால் பேசலாம். என்ன பண்ணலன்னா மக்களுக்கு நல்லது பண்ணல, மற்ற எல்லா அட்ராசிட்டியும் பண்ணுறீங்க.
என்ன சொல்லுங்க, ஏதாவது எக்ஸாம்பிள் இருந்தா சொல்லுங்க.
நான் சட்டமன்றத்துக்குள்ளே உட்காந்துக்கிட்டு வாடா போடான்னு பேசலாமா?
யாரை பேசினாரு?
சக எம்எல்ஏக்களை
அவங்க திமுக எம்எல்ஏக்களை தானே பேசுறாரு.
திமுக பேசிட்டாலும் அப்படியே அவங்க அதை விட மோசமாக பேசிப்பாங்க.
யாரை பேசினார் அப்புறம்?
சார் நீங்கள் வந்து bjp எப்படி பேசணும்? அண்ணே ஒரே பொம்பளை வச்சுருக்காங்கண்ணே annamalai பேசுவார். திமுக அதை விட ஓவராக பேசும். ஏன்னா வந்து அங்கே பிரச்சனையே வந்து எதில் ஆரம்பிக்கிறோம் உங்களுக்கு தெரியும்.
சார் இல்லை சார், யாரை சொன்னாருன்னா சொல்லுங்க முதல்ல.
நீங்கள் அதிமுக திமுக இடையே அப்படி ஒரு மோதலும் வேல்முருகனை எப்படி பேசியதாகவும் செய்திருக்கிறது.
வேல்முருகனையா?
எஸ்,
வேல்முருகனும் திமுக எம்எல்ஏ தானே? இது உதயநிதி, இது உதயசூரியன்ல நின்று ஜெயிச்சவர் தானே?
ஆமாம். அதனால தான் கேவலப்படுறாரு. புரியுதா உங்களுக்கு? அதனால தான் கேவலப்படுறது. நீங்கள் உங்களுடைய சுயத்தன்மை என்னைக்கு இழக்கிறீங்களோ அன்றைக்கி நீங்கள் கேவலப்படுவீங்கிறது நிதர்சனமான உண்மை. இதை குறித்து செய்தியாளர் sekar babu ட்ட கேள்வியே கேட்குறாங்க.
ம்.
கேள்வி கேட்காம இருந்தால் பரவாயில்ல சார், நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒருமையில் பேசிட்டீங்களா வேல்முருகனை, அது குறித்து சட்டமன்றத்துக்குள் நடந்ததை வெளியே சொல்வது மரபு கிடையாது. சார் உங்கள் வீட்டில் பெட்ரூமில் ஏதாவது நடந்த விஷயத்தை பற்றி கேள்வி கேட்டானா?
அதே மாதிரி சட்டமன்றத்தில் நடக்கிறத காட்டுறதே மரபு கிடையாது. தெரியுமா தெரியாதா? எதிர்கட்சிகள் பேசும்போது காட்டுறதும் மரபு கிடையாது.
ஆமாம்.
இப்பெல்லாம் ஆளுங்கட்சி பேசுறது மட்டும் தான் காட்டுவாங்க, அதுதான் மரபு.
அதில் ஒரு ஆள் அப்படி பார்த்துக்கிட்டு ஒரு ஆள் டப்புக்குன்னு வாயில் எடுத்து தின்னுச்சிட்டு பார்த்தீங்களா நீங்கள்? சமீமா ஒன்று திண்ணி பயலாக இருக்காங்க, இல்லை புழுகுனியாக இருக்காங்க, இல்லாட்டி சண்டை போடுறாங்க, என்ன இல்லாட்டி தூங்குறது.
தூங்குறாங்க.
bjp இருந்தால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போய் பிட்டு படம் பார்ப்பாங்க தூங்காமல் இருக்கிறதுக்கு. புரியுதுங்களா?
இங்க இல்லை, அது எங்கேயும்
எங்கே நடந்தாலும் bjp bjp தானே.
இங்க இல்லை, இல்லை அவ்வளோதான், தமிழ்நாட்டில் இல்லை.
இங்கே தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் ஆன்லைனில் பண்ணுவாங்க சார். அதை பார்த்தீங்களா ஒருத்தரை ராகவனின் கேட்டு ராகவன் அது கடைசியில் kamalhasan படமாக இருக்குது. சரி விடுங்க. ஸோ இந்த மாதிரியான வேலை தான் அவங்க செஞ்சுட்டு இருக்காங்கன்னும் பொழுது தமிழ்நாட்டு நலன் சார்ந்து ஒரு விஷயத்தை திமுக முன்னெடுத்ததா ஒரு விஷயத்தை செஞ்சுட்டோம் 4 வருஷத்தில், அதை குறித்து பேசலாம்னா அதை குறித்து பேசுறதே கிடையாது. நீங்கள் பொதுவாக விவாத மேடைகளில் 4 வருஷம் திமுக செஞ்சதோடைய பலன் என்ன, மக்கள் பெற்றது என்ன, இழந்தது என்ன, இதை பற்றி வந்து நீங்கள் டிபேட் வைங்க, பேசுங்களேன். நானுமே அதில் ஒரு விஷயத்தில் கலந்துக்கிட்டு நடத்தணும். அதை குறித்தே பேச மாட்டாங்க சார். ஸ்ட்ரெயிட்டாக மணிப்பூர்ன்றாங்க, ஸ்ட்ரெயிட்டாக குஜராத்ன்றானுங்க, அங்கே இங்கேன்னு எல்லாத்த பற்றியும் பேசுகிறாங்க. பிற ஸ்டேட் இதே உங்கள் அப்பா ஆட்சியில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அதை பற்றி பேசுகிறான்னா பேசலை. ஏன்னா நான் உங்களுக்கு அந்த காணொலி தரேன், நீங்கள் பாருங்கள். ஸ்கூல் பிள்ளைங்க யூனிஃபார்ம் போட்டுக்கிட்டு கிளாஸ் ரூம்ஸில் உட்காந்துட்டு அது ஏதோ கல்ச்சுரல்ஸ் நடக்குது அந்த இடத்துல, யூனிஃபார்ம் போட்டு கலர் ட்ரெஸ் போட்டு எல்லாமே ஒன்று பண்ணிட்டு வெறும் பொம்பளை பிள்ளைங்க சார், கவர்மெண்ட் ஸ்கூலு ஃபுல்லாக சரக்கு அடிக்குதுங்க. பேர் பாட்டில் வாங்கி வச்சுக்கிட்டு மாறி மாறி ஒரு பேரை வந்து எல்லாம் குடிச்சிக்கிட்டே ஃபுல்லாக அடிடி, பாட்டம் சிப் அடிடி, அப்படிடி இப்படிடி. நம்ம ஊரில் எங்கேயும் இல்லை, தமிழ்நாட்டில் நடக்கக்கூடியது. இந்த அப்பாவின் ஆட்சியில் பொம்பளை பிள்ளைங்க கையில் எதை கொண்டு போய் சேர்த்துருக்காருன்னு ஒரு விஷயம் புரியுதா உங்களுக்கு? நாளைக்கு என்ன சொல்கிறது, குழந்தைகள் நலத்திட்டம்லாம் வாரியம்லாம் நிறையா தான் போட்டிருக்காங்க. இப்போ வந்து உதயநிதி வேறு இந்த விளையாட்டுத்துறை அமைச்சராக போல் வந்து குழந்தைகளுக்காக மாணவர்களுக்காக புதிதாக ஒரு டாஸ்மாக்கை அறிமுகப்படுத்தி அதில் வந்து ஆல்கஹாலோடைய அளவுகோல் இந்த மாதிரி இருக்கும்னு சொல்லி அதற்கேற்ற மாதிரி சில திட்ட வடிவத்தை கொண்டு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை.
அதெல்லாம் எந்த காலத்துலையும் நடக்காது சார். ஏன் சார் இப்படி எல்லாமா யோசிப்பீங்க?
அதுக்கு அரசு அனுமதிக்காதுன்னு தான் இவங்க இப்படி உருட்டுறது. புரிச்சா உங்களுக்கு? நான் கேட்குறேன், எல்லா துறையிலுமே ஒரு காம்படிஷன் இருக்கும். இப்போ கட்சி, ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, இரவு பகல், அந்த மாதிரி எவ்வளோ விஷயம் நீங்கள் பார்த்துங்க, எதுக்குமே நேர்மாதிரியாக ஒன்று இருக்கும். புரியுதுங்களா? சாராய வியாபாரத்தில் மட்டும் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்மார்க்குக்கு காம்படிட்டரே கிடையாது.
டாஸ்மாக் காம்படிட்டர்னா இப்போ இந்த ப்ரைவேட்டில் ஒரு டாஸ்மாக் இருக்கணுன்றீங்களா? இப்போ கவர்மெண்ட் பஸ் இருக்கிற மாதிரி ப்ரைவேட் பஸ் இருக்கணுன்றீங்களா?
ப்ரைவேட் பஸ் இருக்குல்ல, அவன் தரமாக இருக்குது.
ஆ,
கவர்மெண்ட் பஸ்ஸில் போனால் ஹோட்டலில் தொங்குறீங்கல்ல, அப்படி தானே இருக்குது இந்த லட்சணம். அப்போது நீங்கள்
அவன் அடிக்கிறான்ல 3500 ரூவா 4500 ரூவான்னு ஒரு ட்ரிப்புக்கு. மதுரை இங்கேருந்து மதுரைக்கு போகணுன்னா 4500 ரூவான்றான்ல.
ஆனால் உசுருக்கு உத்தரவாதம் இருக்குது.
ஆ,
இதில் எப்போ வேணாலும் சீட்டை விட்டு பொழந்து போவீங்க கீழே, எப்போ வேணாலும் பஸ்ஸு பிரேக் பிடிக்காமல் கவுரும், என்ன மாதிரி சூழல் இருக்குது.
இல்லை, அது கம்பேர் பண்ணுறதுக்கு ஒரு அளவு இருக்குல்ல. இங்கேருந்து நீங்கள் டாஸ்மாக்குக்கு ஒரு டாஸ்மாக் வந்து போட்டியாக ப்ரைவேட் வைக்கணும்னா அது எப்படி
பட் இது சொஃபஸ்டிகேட்டடாக இருக்கா இல்லையா கவர்மெண்ட்டுக்கும் ப்ரைவேட்டுக்கும்?
இருக்குதான் சார் செய்யுது.
நான் என்ன சொல்கிறேன், மக்கள் அவன் சூஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ஆப்ஷன் தான் நீங்கள் எல்லாமே. புரியுதுங்களா? ஜனநாயக நாட்டில்
இல்லை என்ன இப்போ டாஸ்மாக்கு எதுக்கு காம்படிஷன் வேணுன்றீங்க?
சார் தரமில்லாத சாராயம் பூரா இருக்குது, கண்ணாடி.
சாராயமே இருக்கக்கூடாதுன்றீங்க, அப்புறம் தரம் இல்லாத சாராயன்றீங்க, அப்புறம் காம்படிஷன் ஒன்று வேணுன்றீங்க.
நீங்கள் தரம் இல்லாத சாராயம் இருக்கக்கூடாதுன்னா இவங்க செய்வாங்களா? இது வரைக்கும் செஞ்சுருக்காங்களா? கலைஞரை சொன்னது பூர்ண மதுவிலக்கு, கனிமொழி சொன்னார், ஸ்டாலின் சொல்லி, உதயநிதி சொல்லி, இன்பநிதி சொல்லி, இன்பநிதி பிள்ளைன்னு சொல்லுவான், கரெக்டுங்களா? ஆனால் இதை வந்து இவங்க ஒழிக்க மாட்டாங்க. ஆனால் இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, உத்தரப்பிரதேச ஊப்பியை பாருங்கன்னு வாங்கி, இந்த ஊப்பி அந்த ஊப்பியை குறை சொல்லுவான். அந்த ஸ்டேட்டில் வந்து இல்லவே இல்லை. புரியுதா உங்களுக்கு? அந்த ஸ்டேட்டில் முழுசாக சாராய கடையை மூட்டாங்க. அந்த மாதிரி செய்யணும்னா மூட மாட்டாங்க. இவங்க வாயை வாடகை விட்டுட்டு ஏதாவது பேசிகிட்டு இருக்க வேண்டியது. நான் என்ன சொல்கிறேன், இதை ஒழிக்கல, அட்லீஸ்ட் தரமான ஒரு மதுவை தரமான முறையில் உற்பத்தி செஞ்சு சர்டிஃபிகேட்டோடு நீங்கள் கொடுக்கும் பொழுது பணம் இருக்கிறவன் ஆப்ஷன் இருக்கிறவன் கொடுக்கட்டும், குடிக்கட்டும். இல்லையா கல் இருக்குது, தென்னங்கல் பனங்கல் ரெண்டுக்குமான அனுமதியை கொடுக்கணும். நீ இதையும் செய்ய மாட்ட, அதையும் செய்ய மாட்ட, நீயே எல்லாத்தையும் ஆக்கிரமிச்சுப்ப, நீயே எல்லாத்தையும் வந்து பண்ணுவ. அதுக்கப்புறம் என்ன சொல்லுவ? வெக்கம் இல்லாமல் போதைக்கு யாரும் அடிமையாகி விடாதீர்கள் ஸ்டாலின் பேசுவார். மாணவ பிள்ளைகள் போதைக்கு அடிமையாகி விடாது. இந்த வீடியோலாம் பார்த்தா என்ன சார் சொல்வார்? ஏஐ எடிட் பண்ணுதுன்னு வேறு. நீங்கள் வேணால் பாருங்கள், எழுதி வைக்கிறேன், நீங்கள் கொண்டு போய் ஸ்டாலின் அந்த வீடியோ போட்டு காட்டுங்க, பாருங்கள் சார். எப்பா எப்பா உங்கள் பிள்ளைங்களாம் எப்படி ஒன்றா சேர்ந்து குடிக்குது பாருப்பான்னு சொல்லுங்கள், இது ஏஐன்னு வேறு. இது என்ன செய்யலாம் சொல்லுங்கள் பார்ப்போம். இது சமூகத்திற்கு பேராபத்தை விளைவிக்கக்கூடிய ஆட்சின்றது என்றைக்குமே வந்து வரலாற்றில் நீண்ட நெடிய நாள் வந்து பயணிக்க முடியாது. இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, எல்லாமே ஒரு 1000 வருஷம் நம்ம வாழ்ந்துடுவோம் சார். நீங்கள் ஒரு கவுன்சிலர் இருக்கான்ல, நீங்கள் அவனை கூட போயிட்டு தான் நோண்டுங்களா, நான் யார் தெரியுமா, என் பின்னாடி எவ்வளோ பேர் இருக்கான் தெரியுமா, இப்படி தான் பேசுவானுங்க. யதார்த்தமான உண்மை. இப்போது நீங்கள் இவ்வளவு பெரிய சொத்து சேர்த்து இவ்வளோ பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி கோடீஸ்வரன் ஆகிறதுனால நீங்கள் இறந்த உடனே ஒட்டுமொத்த பணங்காசு சொத்தையும் உங்களோட போட்டு புதைச்சிட்டு உங்கள் பிள்ளைகள் சுயமாக உழைச்சி நீங்கள் அடுத்து நீங்கள் உருவாக்குங்கன்னு சொல்லி இது வரைக்கும் எதை அப்படியே சமூகம் ஏதாவது செஞ்சுருக்கா? செஞ்சதில்லை. ஆனால் சமூகத்திற்கு பேராபத்தை விளைவிக்கக்கூடிய வேலையை தொடர்ச்சியாக ஒரு குடும்பம் செய்து கொண்டே வருகிறது. ஒரு ஆட்சி இல்லை சார், ஒரு குடும்பம் ஒரு ஆட்சியாக ஒரு ஆட்சியை வச்சுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கின்ற பொழுது இதை அப்புறப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் தனக்கு இருக்கின்றதை விஜய் அவர்கள் உணர்ந்து இங்கே உள்ளே வராருன்னும் பொழுது அவருக்கான எதிர்வினை அதிகமாக இருக்கும். ஒரு கவுன்சிலர், நான் அதுக்கு தான் சொன்னேன், ஒரு கவுன்சிலர் நான் யார் தெரியுமா, நான் என்னென்ன ஆட்டம் போடுவான்னு நீங்கள் பார்த்துருப்பீங்க. அப்போது விஜய்க்கு இவ்வளோ பெரிய கூட்டம் இருந்தாலும் ரொம்ப சட்டிலாக ரொம்ப பொறுமையாக சில விஷயத்தை ஸ்ட்ராட்டஜிக்கலாக மூவ் பண்ணுற பொழுது அடுத்தடுத்து சுவாரஸ்யங்களுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும் சார். வரக்கூடிய நாட்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசியல் களத்தில் வந்து ரொம்ப பெரிய ஒரு என்ன சொல்கிறது, நம்ம பார்க்கலாம். இது வந்து அரசியலில் புதுசாக இருக்குன்றதை நம்ம பார்க்க முடியும், சுவாரஸ்யம் இருக்கும். குறிப்பாக சேனல்ஸ்களுக்கு நிறைய கண்டென்ட் கிடைக்கும். அதை பற்றி விவாதிக்கிறதுக்கான நிறைய சந்தர்ப்பமும் விவாதிப்போம் சார்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.